தம்பி, இது என்ன சொல்றீங்க? இருபதாயிரமா?
ஆமாங்க மேம், இது எல்லாமே மொத்தமாக
உண்மையாவா? இந்த கேட்டுக்கிற ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கட்டிலு, இந்த பெட்டு, ரெண்டு தலாணி, இந்த பீரோ,
ரெண்டு தலகாணி, ஒரு ஸ்டீல் பீரோ பதினாறு டு பதினெட்டு கேஜி மேம் இது.
சரி, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த ரெண்டு சேரு இருபதாயிரமா?
டேபிள், ரெண்டு ஆமாங்க, அதான் ரொம்ப லோ பட்ஜெட்ல இந்த காம்போ ஆஃபர் நம்ம சரவணா ஸ்டோர் கஸ்டமருக்கு
உண்மையா தந்துருவீங்களா? ஒரு கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு ரொம்ப வந்து எனக்கு வந்து பட்ஜெட்டா வேணும், இவ்வளவு காம்போல ஒரு சின்ன ஃபேமிலி அப்படின்னா இது கண்டிப்பா இருபதாயிரத்துக்கு ஒர்த்து, செம்ம ஒர்த்து, கிடைக்கவே கிடைக்காது மக்களே.
கம்பல்சரி வாங்கிக்கலாம் மேம். இருபதாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப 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 தமிழ்நாட்டில் எங்க போனாலுமே இந்த ரேட்ல கிடைக்காது மேம்.
சீக்கிரமா புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் தம்பி, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன காம்போ?
இதுவும் ஒரு பட்ஜெட் கம்மியான ஒரு காம்போ தான் மேம்.
சரி
அதாவது ஹைட் ஆறேகால் வந்துடும், அகலம் குவீன் சைஸ் உங்களுக்கு டீ குட் கட்லு நாலு இன்ச்சு மேட்ரஸோட வந்துடும்.
சரி,
அதாவது உங்களுக்கு நாலு இன்ச்சு மேட்ரஸ் வந்துடும், ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
அதாவது ஒரு மெத்த விரிப்பு ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருப்போம். இந்த மாதிரி மெத்த விரிப்பு வந்துடும்.
மெத்த விரிப்பு வேற தரீங்களா?
அப்புறம் ரெண்டு தலவாணி உரையும் வந்துடும்.
தலகாணியும் ஃப்ரீ, மெத்தையும் கூட கொடுக்குறாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உரம் வேற கொடுக்குறாங்க இல்லையா? பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துறாங்க.
அது போக பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துருவோம்.
அது போக ஒரு வால் கிளாக் வேற கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாங்க மேம், வால் கிளாக்கு ஃப்ரீ. அது போக ஒரு டூ டோர் உடன் பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ரெண்டு பிளாஸ்டிக் சேரு, அடுத்த ஸ்மார்ட்ல உள்ள ஒரு கிரைண்டர் ஒன்று, அடுத்து அஞ்சு லிட்டர் குக்கரு, அடுத்து ஒரு சின்ன ஆமா மிக்சி ஒன்று, ஒரு பூஜா ஸ்டாண்ட் ஒன்று.
ஒரு மிக்சி, பூஜா ஸ்டாண்டுமா, எல்லாம் சேர்ந்து எவ்வளவு?
ஆமாங்க மேம், முப்பதாயிரம் ரூபா தான் மேம்.
உண்மையாவா?
உண்மையில தான், வீடியோக்காக அப்படிலாம் இல்லை மேம்.
வீடியோக்காக ஏதாச்சும் வீடியோ வைரல் ஆகணும் ஏதாவது சொல்றீங்களா? எத்தனை பேர் வந்தாலும் கொடுக்கணும்.
நீங்க நம்ம சார் எத்தனை பேர் வந்தாலும் நம்ம கொடுக்கலாம் மேம்.
செம்மங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு காம்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பா நீங்க நம்ம சரவணா ஸ்டோர்ஸ் வாங்க, வந்து விசிட் பண்ணி ஒரு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கல்யாணத்துக்குன்னா அந்த முப்பதாயிரம் காம்போ கரெக்டா இருக்கும். எல்லாமே வந்துருது இல்லையா?
ஆமாங்க மேம், எல்லாமே வந்துடும்.
ஒரு கட்டில் வந்துருது, உங்களுக்கு டூ டோர் கபோர்டோட வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சா வருது, சேர் வந்துருது, பூஜா ஸ்டாண்ட் கூட வந்துருதுங்க. உண்மையாவே செம்ம காம்போ. கண்டிப்பா வேணுங்கிறவங்க ஸ்க்ரால் பண்ணி நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்க.